ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நன்றாக படிக்க தானம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் முடிந்து விட்டது. நாளை அப்படி என்ன அதிசயம் வாய்ந்த சிறப்பு இருக்கிறது? நம்மளுடைய குழந்தைகள் இந்த வருடம் படிப்பில் வந்து சிறந்து விளங்க வந்து அறிவாற்றலில் வந்து மேலோங்கி நிற்கணும்னு சொன்னால் விரும்பிய படிப்பை படிக்க நாளைய தினம் பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய பரிகாரமும் நாளைய தினத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு அதனுடைய சிறப்பை பற்றியும் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு என்ன சிறப்பு தெரியுமா? புதன் நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கிறது. புதனுக்குரிய நட்சத்திரம் தான் கேட்டை. புதன் பகவானை வழிபாடு செய்ய அறிவாற்றல் மேலோங்கும். புதன் வந்து புத்திகாரகன் அல்லவா? நாளைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள 2 நோட்டு, அதாவது 2 பேனா 2 பென்சில் வாங்கி ஒரு ஏழை குழந்தைக்கு வந்து உங்கள் கையால் வந்து நீங்கள் தானம் கொடுக்கணும். குறைந்தபட்சம் இந்த தானம் சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு வந்து பொருளாதார வசதி மேலோங்கி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த படிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அது வந்து உங்களுடைய வசதியை பொறுத்து தான் இருக்கிறது. முடிந்தால் நாளைய தினம் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்லுங்க. நவக்கிரக சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து புதன் பகவானுக்கு 2 மண் அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி இந்த நோட்டு புத்தகத்தை, அதாவது புதன் பகவான் பாதத்தில் வச்சுட்டு அர்ச்சனை செய்த பிறகுதான் அந்த நோட்டு புத்தகத்தை ஒரு ஏழைக்கு, அதாவது ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் தானம் கொடுப்பது வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். நாளைக்கு வந்து பிள்ளைகள் பள்ளிக்கூடம் சென்று விடுவாங்களே, ஆகவே வந்து பெற்றவர்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம், பிள்ளைகளுக்காக செய்யலாம். அதே அற்புதமான ஒரு பலன் வந்து நிச்சயம் வந்து கிடைக்கும். புதனுக்கு உரிய தானியம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, அதாவது 1/2 கிலோ பச்சை பயிரை வாங்கி யாருக்கேனும் வந்து நீங்கள் தானம் கொடுத்தாலும் சிறப்பு. அல்லது வந்து புதன் பகவானுக்கு பச்சை பயிறு வந்து தானியத்தில் வந்து சுண்டல் செய்து கூட நீங்கள் அர்ச்சனை செய்து அந்த சுண்டலை 4 பேருக்கு தானமாக கொடுக்கலாம். சிறப்பான ஒரு பலன் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து சேரும். இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் பிள்ளைகளுக்கு வந்து கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் என்பதும் நம்பிக்கை. உங்களுக்கும் வந்து நம்பிக்கை இருந்தால் இந்த ஆன்மீகம் சார்ந்த பரிகாரம் வந்து பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படி என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.